வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Manalan, Astro Manalan TV YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு அன்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக கும்பம் அப்படின்றாலே அது ஒரு வணக்கத்திற்குரியது, மரியாதைக்குரிய ஒரு ஒன்று. குடத்திலிட்ட விளக்கு போல் இந்த கும்பராசி நண்பர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் எல்லா நேரமும் அதே மாதிரி ஒரே மாதிரி அமைதியாக இருக்க மாட்டாங்க. இவருடைய புத்தி அறிவு அப்படிங்கிறது அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். மனநிலை சீராக இருக்காது. இந்த கும்பராசியில் எந்த கிரகமும் உச்சமடைகிறதும் இல்லை, நீசமடைகிறதும் இல்லை. அதனால் இவருடைய வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. இப்போ ஏதாவது ஒரு கலகம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உருவாகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் சாதாரணமாக பேசுவீங்க, அந்த பேசிக்கிட்டு இருக்க பேச்சு அப்படியே வீண் பேச்சாக போய் விவாத பேச்சாக மாறி பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் இப்போ விட்டுக்கிட்டு இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு, மனைவிக்கு அவர்களுக்கெல்லாம் நோய் நொடிகளை கொடுத்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கும். உங்களுக்குமே வந்து கும்பராசி நண்பர்களுக்குமே வந்து அடிக்கடி ஏதாவது வியாதியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து இரண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அடிக்கடி அந்த நோய் தொல்லைகள் தாக்கங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். ஜென்மச்சனியில் வேறு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் செய்கிற தொழிலில், வேலையில் ஒர்க் லோடு, வேலை பளு அதிகமாக இருக்கும். உங்கள் நிறுவனங்களில் நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அந்த நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். அதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகமாக இருக்கும். வீணான அலைச்சலும் நிம்மதி இல்லாமையும் ஒரே குழப்பமாகவும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு நேரங்கெட்ட நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய அஜீரண கோளாறு, உடல் உபாதைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் செய்தொழிலில் செய்கின்ற ஒரு நிறுவனங்களில் பணிபுரியும் பொழுது இவ்வளவு தொல்லைகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகி இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு கும்பராசிக்கு குரு பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். அந்த 4ஆம் இட குருவுமே வந்து உங்களுக்கு அவ்வளோ அனுசரணையாக வந்து இல்லை. அடுத்த 2024 மே 1 வர்ற அந்த ரிஷபராசிக்கு, மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு போகிற குரு பெயர்ச்சி உங்களுக்கு 4வது இடத்துல வர்றதுனால அதுவுமே வந்து ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பில் இருக்குது. அதனால் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கு உங்களுக்கு நீங்கள் வச்சுருக்கிற வண்டி வாகனங்கள் ஏதாவது ரிப்பேர் செலவு, பழுதாகிறது, இப்படி எல்லாம் சிரமங்களை கொடுத்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. உடல்நிலைகள் சுகவீனப்படும், சுகம் கெடும், உங்களுடைய உடல் கை கால் சுகங்கள் கெடும். அதனால் மனசும் சரியில்லாமல் போகும். தாயாருக்கும் அந்த சுகக்கேடு உண்டு. அதனால் வந்து இது நடக்கின்ற ஜென்ம இது வந்து அந்த குரு பெயர்ச்சி வந்து ஐந்தாவது பார்வையாக வந்து உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்வை செய்யும். அப்படிங்கும் பொழுது இப்போ இந்த ஜென்மச்சனி கொடுக்குற கஷ்டங்கள், ராகு கேதுக்கள் கொடுக்குற தொல்லைகள்லேருந்து நீங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் அந்த குரு பார்வை செய்கிறதுனால இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க தொழில் ரீதியாக உங்கள் தொழில் நிறுவனங்களில் வேலை பார்க்குற இடங்களில் நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த சிரமத்தை எல்லாம் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி விட்டுரும். அதனால் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ பட்டுக்கிட்டு இருக்க சிரமத்தை வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி அதை சரி பண்ணி விடும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு இருக்க நோய் நொடிகள் சரியாகும். மருந்து வைத்திய செலவு எடுத்து வைத்திய செலவு பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக வந்துடுவீங்க. உங்களுடைய மனநலமும் கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் நிறுவனங்கள்லையும் தொழில் செய்கிற இடங்கள்லையும் வந்து உங்களுக்கு அது சில மாற்றங்கள், மனம் சந்தோஷப்படும், மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியான மாற்றங்கள் சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு உருவாகும். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம், கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு 12ஆம் இடத்தை உங்களுடைய அயன சயன போகஸ்தானத்தை குரு பார்வை செய்கிறனால உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும், நிம்மதியாக தூங்குவீங்க. அதனால் ஒரு வீடு ஒரு சுப விரயம் ஏதாவது நீங்கள் இந்த வருஷம் சுப விரயம் ஏதாவது வீட்டில் பண்ணுவீங்க. சுப விரய செலவு ஏதாவது விசேஷங்கள் செஞ்சு நல்ல செலவுகளுக்காக நீங்கள் உங்களுடைய செலவழிப்பீங்க உங்கள் பணத்தை. அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இப்போ இருக்கிற சிரமங்கள்லாம் குறைஞ்சி போயிடும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனே கொடுக்கும். அதனால் கும்பராசி நண்பர்கள் வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல உங்கள் ஜாதகங்களை எடுத்து ஜோதிடர்கிட்ட காண்பிச்சு மேலும் நல்ல பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது சம்பந்தமான கோயில் குளங்களுக்கு கோயில்களுக்கு சென்று வாங்க. குரு பகவான் கோயிலுக்கு ஆலங்குடிக்கு போங்க, திருநாகேஸ்வரம் போங்க, கீழப்பெரும்பள்ளம் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. எல்லாமே சுபமங்கலமாக நல்லபடியாக வாழ்க்கையில் பல முன்னேற்ற பாதைகளை முன்னேற்றங்களை சந்திப்பீங்க. உங்களுடைய குடும்பம் செழித்தோங்கும். அதனால் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுப்பதற்காக கொடுக்கட்டும் என்று குரு பகவானிடம் என்னுடைய வேண்டுதலை சொல்லிக் கொள்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.